விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி எசேக்கியேல் அதிகாரம் நாற்பது. எசேக்கியேலின் காட்சியில் எருசலேம். எங்கள் சிறையிருப்பின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் மாதத்தின் பத்தாம் நாளில் எருசலேம் நகர் அழிக்கப்பட்டதன் பதினான்காம் ஆண்டு நிறைவு நாளில் ஆண்டவரின் ஆற்றல் என் மீது இறங்கியது. அவர் என்னை அங்கே அழைத்துச் சென்றார். கடவுள் அருளிய காட்சியில் அவர் என்னை இஸ்ரேல் நாட்டுக்கு கொண்டு சென்று அங்கே மிக உயர்ந்த மலை ஒன்றில் என்னை நிறுத்தினார். அதற்கு தெற்கே ஒரு நகர் போன்ற கட்டடங்கள் காணப்பட்டன. அவர் அங்கே என்னை அழைத்துச் சென்றார். அங்கே மனிதர் ஒருவரை கண்டேன். அவரது தோற்றம் வெண்கலமயமாயிருந்தது. அவர் நாற்பட்டு கயிறும் அளவு கோலும் கையில் வைத்து கொண்டு வாயிலில் நின்று கொண்டிருந்தார். அந்த மனிதர் என்னை நோக்கி, மானிடா, உன் கண்களால் பார், அனைத்தையும் உன் இதயத்தில் பதியவை. ஏனெனில் இவற்றை பார்க்கும்படியே நீ இங்கு கூட்டி வரப்பட்டாய். நீ காணும் யாவற்றையும் இஸ்ரேல் வீட்டாருக்கு தெரிவி என்றார். கிழக்கு வாயில் கோயிலுக்கு வெளியில் அதனை முற்றிலும் சுற்றி ஒரு மதில் இருக்க கண்டேன். அம்மனிதர் கையில் வைத்திருந்த அளவுகோல் ஆறு முழமும் நான்கு விரற்கடையும் நீளம் கொண்டிருந்தது. அவர் அம்மதிலை அளந்தார். அதன் அகலம் ஒரு கோல், உயரம் ஒரு கோல். பின்னர் அவர் கிழக்கு நோக்கி இருக்கும் வாயிலுக்கு வந்து அதன் படிக்கட்டில் ஏறி வாயிற்படியின் மேலிருந்து அளந்தார். அது ஒரு கோல் ஆழமுடையதாயிருந்தது. பக்க அறைகள் ஒரு கோல் நீளமும் ஒரு கோல் அகலமும் இருந்தன. அறைகளுக்கு இடையே ஐந்து முழ இடைவெளி இருந்தது. கோவிலை நோக்கிய மண்டபத்தின் அருகிலுள்ள வாயிற்படி ஒரு கோல் ஆழமுடையதாய் இருந்தது. பின்னர் அவர் கோவிலை நோக்கிய வாயிலின் முன்னிருந்த புகுமுக மண்டபத்தை அளந்தார். அது ஒரு கோல் இருந்தது. பின்னர் அவர் புகுமுக மண்டபத்தை அளந்தார். அதன் அளவு எட்டு முழம். அதன் புடைநிலை இரண்டு முழம். இதுவே கோவிலை நோக்கிய வாயிலின் புகுமுக மண்டபம். கிழக்கு வாயிலின் ஒவ்வொரு பக்கத்திலும் மூன்று அறைகள் இருந்தன. மூன்றும் ஒரே அளவுடையனவாயிருந்தன. ஒவ்வொரு பக்கத்தின் புடைநிலைகளும் ஒரே அளவையே கொண்டிருந்தன. பின்னர் அவர் நுழைவாயிலின் அகலத்தை அளந்தார். அது பத்து முழம் இருந்தது. அதன் நீளமோ பதிமூன்று முழம்.
ஒவ்வொரு அறைக்கு முன்னாலும் ஒரு முழ உயரமான ஒரு கைப்பிடி சுவர் இருந்தது. ஒவ்வொரு அறையும் ஆறு முழ சம சதுரம் கொண்டது. பின்னர் அவர் ஓர் அறையின் பின்பக்கச் சுவர் உச்சியிலிருந்து நேர் எதிரே இருந்த அறையின் உச்சி வரை இடைப்பட்ட வாயிலை அளந்தார். ஒரு கதவு இன்னொரு கதவுக்கு நேர் எதிராய் இருந்தது. இடைப்பட்ட தூரம் இருபத்தைந்து முழம். அவர் புடைநிலைகளை அளந்தார். முற்றத்தை ஒட்டிய புகுமுக மண்டபம் வரையிலான அளவு அது. அவை அறுபது முழம் இருந்தன. வாயிலிருந்து புகுமுக மண்டபம் வரையிலான அளவு ஐம்பது முழம். அறைகளுக்கும் வாயிலின் உள்ளிருந்த புடை நிலைகளுக்கும் குறுகிய பல கணிகள் சுற்றிலும் இருந்தன. புகுமுக மண்டபத்துக்கும் பல கணிகள் இருந்தன. சுற்றிலும் இருந்த பல கணிகள் உள்நோக்கி இருந்தன. புடை நிலைகளில் பேரீச்ச மரங்களின் வடிவங்கள் இருந்தன. வெளிமுற்றம். பின்னர் அவர் என்னை வெளிமுற்றத்திற்கு கூட்டிக் கொண்டு போனார். அங்கே முற்றத்தை சுற்றி அறைகளும் நடைமேடைகளும் அமைக்கப்பெற்றிருந்தன. நடைமேடைகளை சுற்றி முப்பது அறைகள் இருந்தன. வாயிலின் பக்கத்தில் இருந்த நடைமேடை நீளமும் அகலமும் ஒரே அளவை உடையதாயிருந்தது. இதுவே கீழ்த்தள நடைமேடை. பின்னர் அவர் கீழ்வாயிலின் உட்புறம் இருந்து உள்முற்றத்தின் வெளிப்புறம் வரை அளந்தார். அது கிழக்கேயும் வடக்கேயும் நூறு முழம் இருந்தது. வடக்கு வாயில். பின்னர் அவர் வெளிமுற்றத்தை நோக்கிய வடக்கு வாயிலின் நீள அகலங்களை அளந்தார். ஒவ்வொரு புடைநிலைகளும் புகுமுக மண்டபமும் முந்தைய வாயிலை சுற்றியிருந்தவற்றின் அதே அளவுகளை கொண்டிருந்தன. அதாவது ஐம்பது முழம் நீளம், இருபத்தைந்து முழம் அகலம். அதன் பலகணிகள், புகுமுக மண்டபம், பேரீச்ச மர வடிவங்கள் யாவும் கிழக்கு நோக்கிய வாயிலின் அருகில் இருந்தவற்றின் அதே அளவையே கொண்டிருந்தன. அதில் ஏறி போக ஏழு படிகள் இருந்தன. அவற்றின் எதிரில் புகுமுக மண்டபம் இருந்தது. கிழக்கு பக்கம் இருந்தது போலவே வடக்கு வாயிலை நோக்கிய உள்முற்றத்திற்கு இன்னொரு வாயிலும் இருந்தது. ஒரு வாயிலிருந்து எதிர் வாயில் வரை அவர் அளந்தார். அது நூறு முழம் இருந்தது. தெற்கு வாயில். பின்னர் அவர் என்னை தெற்கு பக்கம் அழைத்துச் சென்றார். அங்கு தெற்கு நோக்கிய வாயில் ஒன்று இருந்தது. அவர் அதன் புடைநிலைகளையும் மண்டபத்தையும் அளந்தார். அவை மற்றவற்றின் அளவையே கொண்டிருந்தன. அதற்கும் முக மண்டபத்திற்கும் மற்றவற்றிற்கு போலவே பல கணிகள் இருந்தன. அவை ஐம்பது முழ நீளமும் இருபத்தைந்து முழ அகலமும் கொண்டிருந்தன. அதற்கு ஏறி செல்ல ஏழு படிகள் இருந்தன. முன்பக்கம் புகுமுக மண்டபம் இருந்தது. அதன் இரு பக்கம் இருந்த புடைநிலைகளில் பேரீச்ச மர வடிவங்கள் இருந்தன. உள்முற்றத்தில் தெற்கு நோக்கிய வாயில் ஒன்றும் இருந்தது. அவர் அவ்வாயிலிருந்து தெற்கு புறமுள்ள வெளி வாயில் வரை அளந்தார். அது நூறு முழ நீளம் இருந்தது.
உள்முற்றம் தென் வாயில். பின்னர் அவர் என்னை தெற்கு வாயில் வழியாக உள்முற்றத்திற்கு அழைத்துச் சென்று தெற்கு வாயிலை அளந்தார். அதற்கும் மற்றவை போன்ற அளவுகளே இருந்தன. அதன் அறைகள், புடைநிலைகள், புகுமுக மண்டபம் யாவும் மற்றவை போன்ற அளவுகளையே கொண்டிருந்தன. வாயிலையும் புகுமுக மண்டபத்தினையும் சுற்றிலும் பல கணிகள் இருந்தன. அவை ஐம்பது முழம் உயரம், இருபத்தைந்து முழம் அகலம். சுற்றிலும் இருந்து புகுமுக மண்டபங்களுக்கு நீளம் ஐம்பது முழம், அகலம் இருபத்தைந்து முழம். அதன் புகுமுக மண்டபம் வெளிமுற்றத்தை நோக்கி இருந்தது. புடைநிலைகளில் பேரீச்ச மர வடிவங்கள் இருந்தன. அதற்கு வெளியே செல்ல எட்டு படிகள் இருந்தன. உள்முற்றம், கீழே வாயில். பின்னர் அவர் என்னை கிழக்கு வாயிலுக்கு அழைத்துச் சென்று அவ்வாயிலை அளந்தார். அதற்கும் மற்றைய அளவுகளே இருந்தன. அதன் அறைகள், புடைநிலைகள், புகுமுக மண்டபம் அனைத்திற்கும் மற்றவற்றுக்கான அளவுகளே இருந்தன. வாயிலையும் புகுமுக மண்டபத்தையும் சுற்றி பல கணிகள் இருந்தன. அவற்றின் நீளம் ஐம்பது முழம், அகலம் இருபத்தைந்து முழம். அதன் புகுமுக மண்டபம் வெளிமுற்றத்தை நோக்கி இருந்தது. புடைநிலைகளில் இரு பக்கமும் பேரீச்ச மர வடிவங்கள் இருந்தன. மேலேறி செல்ல எட்டு படிகள் இருந்தன. உள்முற்றம், வடவாயில். பின்னர் அவர் என்னை வடக்கு வாயிலுக்கு அழைத்துச் சென்று அதை அளந்தார். அதற்கும் மற்றவற்றிற்கான அளவுகளே இருந்தன. அதன் அறைகள், புடைநிலைகள், சுற்றிலும் இருந்த பல கணிகள் அனைத்திற்கும் ஐம்பது முழம் நீளமும் இருபத்தைந்து முழம் அகலமும் இருந்தன. அதன் புகுமுக மண்டபம் வெளிமுற்றத்தை நோக்கி இருந்தது. அதன் புடைநிலைகளில் இரு பக்கமும் பேரீச்ச மர வடிவங்கள் இருந்தன. அதற்கு ஏறி செல்ல எட்டு படிகள் இருந்தன. ஒவ்வொரு உள்வாயிலிலும் புகுமுக மண்டபத்தின் அருகில் வாயிலுடன் கூடிய அறை ஒன்று இருந்தது. அங்கே எரிபலி பொருட்களை கழுவுவார். வாயிலருகே உள்ள புகுமுக மண்டபத்தில் ஒவ்வொரு பக்கமும் இரு மேசைகள் இருந்தன. அவற்றின் மேல் எரிபலி, பாவம் போக்கும் பலி, குற்ற நீக்க பலி ஆகியவற்றிற்கான விலங்குகள் வெட்டப்படும். வாயில் அருகே உள்ள புகுமுக மண்டபத்தின் வெளிச்சுவர் அருகே வடக்கு வாயிலில் உள்ள படிகளின் ஒரு பக்கத்தில் இரு மேசைகளும் மறுபக்கத்தில் இரு மேசைகளும் இருந்தன. இவ்வாறு அங்கே பலி செலுத்துவதற்கென நான்கு மேசைகள் உள்ளேயும் நான்கு மேசைகள் வாயிலுக்கு வெளியேயும் மொத்தம் எட்டு மேசைகள் இருந்தன. செதுக்கப்பட்ட கற்களில் எரிபலிக்கென மேலும் நான்கு மேசைகள் இருந்தன. அவை ஒன்றரை முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமும் ஒரு முழ உயரமும் கொண்டிருந்தன. அவற்றின் மேல் எரிபலி மற்றும் குற்ற நீக்க பலிகளுக்கான விலங்குகளை வெட்டுவதற்குரிய கருவிகள் இருந்தன. சுவர்களை சுற்றிலும் ஒரு சாண் அளவுள்ள முளைகள் இரு பக்கமும் பொருத்தப்பட்டிருந்தன. இறைச்சி மேசைகளின் மேல் வைக்கப்பட்டது. உள்வாயிலின் வெளியே உள்முற்றத்தில் இசைக்குழு அறைகள் இருந்தன. அவற்றுள் ஒன்று வடக்கு வாயிலின் பக்கத்தில் தெற்கு நோக்கி இருந்தது. இன்னொன்று கிழக்கு வாயிலின் பக்கத்தில் வடக்கு நோக்கி இருந்தது.
அவர் என்னிடம், தெற்கு நோக்கியிருக்கும் அறை கோவில் பொறுப்பில் இருக்கும் குருக்களுக்கானது, வடக்கு நோக்கி இருக்கும் அறை பீட பொறுப்பில் இருக்கும் குருக்களுக்கானது. இவர்கள் சாதோக்கின் மக்கள். லேவியரில் இவர்கள் மட்டுமே ஆண்டவருக்கு பணிபுரிய அவர் அருகில் செல்லலாம் என்றார். உள்முற்றமும் கோவில் கட்டடமும். பின்னர் அவர் முற்றத்தை அளந்தார். அது நூறு முழ நீளமும் நூறு முழ அகலமும் கொண்டு சதுர வடிவில் இருந்தது. கோவிலுக்கு முன்பக்கம் பீடம் இருந்தது. அவர் என்னை கோவிலின் புகுமுக மண்டபத்திற்கு அழைத்து வந்து அதன் புடைநிலைகளை அளந்தார். அது ஒரு பக்கம் ஐந்து முழமும் மறுபக்கம் ஐந்து முழமும் இருந்தது. வாயிலின் அகலம் பதினான்கு முழம். அதன் புடைநிலைகள் ஒரு பக்கம் மூன்று முழம், மறுபக்கம் மூன்று முழம். புகுமுக மண்டபம் இருபது முழ அகலமும் பதினோரு முழ நீளமும் கொண்டிருந்தது. அதற்கு ஏறி செல்ல படிகள் இருந்தன. புடைநிலைகளில் ஒவ்வொரு பக்கமும் தூண்கள் இருந்தன. அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.